இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் கடந்த ஜனவரி மாதம் தொடங்கப்பட்ட serial தான் சின்ன மருமகள். இந்த serial ரொம்பவே குறுகின காலத்திலேயே ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த தொடருக்குன்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. இந்த சீரியல்ல எம் மனோஜ்குமார் இயக்கிட்டு வராரு. ஹீரோவா நவீன்குமாரும் ஹீரோயினா ஸ்வேதாவும் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்துல ஏ ஓ கே சுந்தர், அருள்ராஜன், வசந்தி, கௌரி, பானுமதி, தாமரை செல்வி உள்ளிட்ட பலரும் நடிச்சிட்டு வராங்க. கிராமத்து கதைக்களத்தோட ஒளிபரப்பாகிட்டு வர இந்த சீரியலோட கதாநாயகி ஸ்வேதா திருமணத்துக்கு அப்புறம் படிக்க ஆசைப்படுறாங்க. ஆனா சில காரணங்களால மேற்படிப்பை தொடர அவங்களோட மாமனார் வீட்டுல மறுக்கிறாங்க. இந்த தடைகளை தாண்டி ஸ்வேதா தன்னுடைய மருத்துவர் கனவை அடைவாங்களா, தன்னை சுற்றி நடக்கிற சதி திட்டங்களை முறியடிப்பாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்போட serial சுவாரஸ்யமா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த serial டாப் டென் டிஆர்பி பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கு. இந்த நிலையில தான் இந்த சீரியல்ல கதாநாயகி ஸ்வேதா தீக்காயங்கள் பட்ட மேக்கப் போட்டபடி வீடியோ மற்றும் புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு சில ரசிகர்கள் இது மேக்கப்னு தெரியாம உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டுட்டு வராங்க. ஆனா முழு வீடியோவும் பார்த்த அப்புறம் தான் அவங்களுக்கு உண்மை என்னன்னு புரிஞ்சிருக்கும். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.